அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நடிகர் சூர்யாவுடைய அறக்கட்டளை தான் இந்த அகரம் ஃபவுண்டேஷன் அப்படின்றது. இவங்க உயர்கல்விக்கான ஒரு நல்லதொரு வாய்ப்பை மாணவர்களுக்கு வழங்குறாங்க. இந்த அகரம் ஃபவுண்டேஷனில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி இது யாருக்கெல்லாம் உண்டான தகவல் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது நன்றாக படிக்கக்கூடிய திறமை இருந்து பொருளாதார வசதியினால் குடும்ப சூழல்னால் உயர்கல்வி தொடர முடியாத மாணவர்களுக்கு இந்த அகரம் ஃபவுண்டேஷனானது உயர்கல்விக்கான வாய்ப்பை வழங்குது. குறிப்பாக பெற்றோர்கள், அதாவது யாராவது பெற்றோர்களில் தந்தையோ அல்லது தாயோ இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் பொருளாதார சூழ்நிலையால் உயர்கல்வி தொடர முடியாத மாணவர்களுக்கு அந்த கோர்ஸ் முடிகிற வரைக்கும் உண்டான ஃபீஸை இந்த அகரம் ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிறாங்க. அவங்களே காலேஜஸையும் வந்து செலக்ட் பண்ணி கவுன்சிலிங் மூலமாக வந்து நமக்கு சீட்டை வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து இதில் மெயின் க்ரைட்டீரியா. அதாவது நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருக்கணும், பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு மாணவராக இருக்கணும், ஒற்றை பெற்றோர் இருக்கின்ற மாணவர்களாக இருந்தால் முன்னுரிமை வழங்கப்படும். இதுதான் அந்த அகரம் ஃபவுண்டேஷனில் அவங்க கொடுக்குற முன்னுரிமை. ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணணுமா இல்லை ஆஃப்லைனில் பண்ணணுமா அப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப்லைன் தான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விண்ணப்ப படிவத்தை நம்ம டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதை வந்து தமிழ்லேயே ஃபில் பண்ணலாம். ஃபில் பண்ணி அவங்க என்னென்ன இணைக்க சொல்கிறாங்களோ இதில் கொடுத்துருப்பாங்க, என்னென்னலாம் இணைக்கணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அந்த இணைப்பு எல்லாத்தையும் இதில் இணைச்சி நம்ம வந்து இதை ஆஃப்லைன் மெத்தடில் இங்கே சொல்லியிருக்க அட்ரஸுக்கு, இங்கே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இந்த அட்ரஸுக்கு நம்ம வந்து சென்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து கேட்டிருக்க தகவல்லாம் ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், பிறந்த தேதி, முகவரி இதெல்லாமே இருக்கும். இதில் ஒரு சில தகவல் மட்டும் என்னன்றதை நான் சொல்கிறேன். பள்ளியினுடைய பேர், ஊர் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். 12th வந்து தேர்வு எண்ணை வந்து எழுதுங்க. 12th வந்து இன்னும் ரிசல்ட் வரல அப்படின்றதால அந்த காலம் வந்து நீங்கள் பிளாங்காக விட்டுடலாம். அதாவது இங்கே இருக்கு இல்லையா, இந்த காலம் நீங்கள் பிளாங்காக விட்டுடலாம். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். பட் இருந்தாலும் முன்கூட்டியே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா முன்கூட்டியே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம கொடுத்துருக்க நம்பரை வச்சு நம்ம எவ்வளோ மார்க் எடுத்துருக்கோம் அப்படின்றத அவங்க செக் பண்ணிப்பாங்க. அதனால் ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் இதை அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பிச்சிடலாம். அந்த கல்வி இணை செயல்பாடுகளில் என்எஸ்எஸ்சி, என்சிசி அது மாதிரிலாம் இருந்தால் அதில் டிக் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி படிக்க விரும்பும் படிப்பு வந்து ஒரு 2 சாய்ஸ் வந்து கேட்குறாங்க. அதாவது என்ன சாய்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு சாய்ஸ் என்ன, செகண்ட் சாய்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ரெண்டுத்தையும் ஃபில் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த குடும்ப உறுப்பினருடைய விவரம்லாம் வந்து கேட்குறாங்க பாருங்கள். இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இதில் ஃபில் பண்ணி உங்களுடைய கையொப்பத்தையும் உங்களுடைய தலைமை ஆசிரியருடைய கையொப்பத்தையும் வந்து கீழே வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். வகுப்பாசிரியருடைய கையொப்பம், அதாவது நீங்கள் என்ன செய்யணும், இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் கிளாஸ் டீச்சர்கிட்டையும் ஹெச்எம் கிட்டேயும் சைன் வாங்கணும். அதே மாதிரி ஒரு பரிந்துரை கடிதமும் வந்து ஹெச்எம் கிட்ட வாங்கிடணும். ஹெச்எம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாணவர் நல்லா படிக்கிறவங்க, இவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை காரணமாக உயர்கல்வி வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, அதனால் இவங்களுக்கு வந்து நான் பரிந்துரை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரில் வந்து A4 பேப்பரில் அவங்க எழுதி கொடுக்கலாம். இதனோட இணைக்க வேண்டியவை அப்படின்றது தான் இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். குடும்பச் சூழல் பற்றி கைப்பட எழுதிய கடிதம்னு இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு A4 பேப்பரில் உங்களுடைய குடும்பச் சூழலை நீங்கள் எழுதணும். அதாவது எந்த காரணத்துக்காக அகரம் ஃபவுண்டேஷனுடைய உதவியை நீங்கள் வந்து கேட்குறீங்க, அப்படி என்ன ஒரு சூழல் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றத நீங்களே கைப்பட எழுதணும். அதாவது நான் இந்த ஊரில் இந்த மாவட்டத்தில் நான் வசிக்கிறேன், என்னுடைய வீட்டில் இது மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் A4 பேப்பரில் உங்கள் குடும்ப சூழலை விளக்கி ஒரு கைப்பட ஒரு கடிதம் எழுதணும். அதுக்கப்புறம் 10th 11th 12th mark ஷீட்டுடைய xerox copy வந்து கேட்குறாங்க. 12th mark sheet xerox copy ஒன்றும் வந்திருக்காது, அதனால் அதை நீங்கள் விட்டுடலாம். ஜாதி சான்றிதழுடைய நகல், அதுக்கப்புறம் குடும்ப அட்டையினுடைய நகல், மாற்றுத்திறனாளி மாணவரணி அதனுடைய சான்று நகல், இது கூட தலைமை ஆசிரியர் கொடுக்குற அந்த பரிந்துரை கடிதம். அவர் சப்போஸ் பரிந்துரை கடிதம் கொடுக்கல அப்படின்னா இங்கே சைன் பண்ணுறதே போதுமானதாக இருக்கும். மாணவரின் விண்ணப்பமானது பரிந்துரை செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுக்குறாங்க இல்லையா, அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். அதனால் தனியாக ஒரு கடிதம் கூட அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மேலே இருக்கிற இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து போஸ்ட் பண்ண வேண்டியது தான். போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க முதல்ல ஃபோன் மூலமாக உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவல்லாம் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டில் வீட்டுக்கு வந்து வீட்டுடைய சூழ்நிலையை அவங்க நேரடியாக பார்ப்பாங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக அவங்கள இன்டர்வியூ பண்ணி அதுக்கப்புறமா செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க டைஅப்பில் இருக்க காலேஜஸில் நீங்கள் படிக்கணும்னு நினச்ச குரூப் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி அப்படி படிக்கும்போது அதுக்கு உண்டான முழு செலவையும் அவங்க ஏற்றுக்கிறாங்க. எக்ஸாம் ஃபீஸ் மட்டும்தான் பே பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்றது எல்லாமே ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து மற்ற எல்லா டியூஷன் ஃபீஸ்லேருந்து அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஸோ மாணவர்கள் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.